புதுச்சேரியில் தனியார் பள்ளிகளில் மாலை 6 மணிக்கு மேல் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்பு நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இயங்கி வரும் தனியார் பள்ளிகள் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100 விழுக்காடு தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மாணவர்களுக்கு இரவு 8 மணி வரை சிறப்பு வகுப்புகள் நடத்தி வருகின்றன. விடுமுறை தினத்திலும் மாணவர்களை ஓய்வு எடுக்க விடாமல் பள்ளிக்கு வரவழைத்து பாடம் நடத்தி வருவதாகவும், சுமாராக படிக்கும் மாணவர்களை வீட்டிற்கு அனுப்பாமல் பள்ளியிலேயே தங்க வைத்து படிக்க வைப்பதாகவும் புகார்கள் எழுந்தன. இந்த புகார்களின் பேரில் பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள தனியார் பள்ளிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் தனியார் பள்ளிகள் வேலை நாட்களில் மாலை 6 மணிக்கு மேல் கல்வி அல்லது கூடுதல் வகுப்புகளை நடத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்களிலும் பொது விடுமுறை நாட்களிலும் புதுச்சேரி அரசால் அறிவிக்கப்பட்ட விடுமுறை நாட்களிலும் மாணவர்களை கல்வி, கூடுதல் பாடத்திட்டம் அல்லது பள்ளி தொடர்பாக பிற செயல்பாடுகளில் ஈடுபடுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளி நிர்வாகங்கள் இந்த அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த ஆணையை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.